ராதே கிருஷ்ணா. இதுதான் ஹிமாலயாஸில் நான் வந்து வசுதாராக்கு நடந்து போயின்னு இருக்கேன். அங்கே அப்படியே மேலே தெரியறது வசுதாரா. இந்த ஹிமாலயாவில் அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியாக இது இருக்குது. இது எல்லாமே ஹிமாலயன் ஹோமம், அஜ்வைன். இப்போ தான் நாங்கள் பிரித்து சாப்பிட்டோம். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஆட்காரர் சொன்னால் இதுதான் ஓம வாட்டர். ஓமம் போடுவோம் இல்லையா, ஓமப்பொடி எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய ஓமம் இதுதான். சரியா? ராதே கிருஷ்ணா. காற்று, மலை, மரம், ஆகாசம், மேகம். ராதே கிருஷ்ணா.